Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மார்க்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் மட்டும் மார்க்கோட ஃபோனை வந்து பார்த்துருந்தா இனிமேட்டு இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ஹஸ்பண்ட் சார், நிச்சயம் மாரி அம்மாவும் தேவி அம்மாவும் சேர்ந்து நமக்கான குழந்தை எங்கே இருக்காங்கன்னு கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்போம். அந்த குழந்தையும் இந்த குழந்தையும் சேர்ந்து நமக்கு ரெண்டு குழந்தை ரெட்டிப்பு சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல மாரி வந்து சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான் மாரி, கூடிய சீக்கிரம் இதெல்லாம் நடக்கணும்னு எனக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஆசையாகவும் இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க சூர்யா. சூர்யா வந்து கீழே போகணுன்னு சொன்னனால அப்படியே கேஷுவலாக வந்து கீழே வராங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் கீழே வந்து இருக்காங்க. என்ன சூர்யா திடீர்னு கீழே வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி தாரா கேட்டோன்னே, அம்மா எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம்ப்பா, எல்லாரும் எப்போதும் எங்கே நிற்போமோ அங்கே தான் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம தாராவும் சங்கரமணி சொன்னோன்னே, எதுவும் சொல்லணுமா? இல்லைம்மா, கேஷுவலாக தான் வந்தேன்னு சொல்லி சோபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் உங்களுக்கு ஏதாவது ஒன்றும் வாங்கணுமா, இல்லை ஜூஸ் எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அரவிந்த், கம்பெனிக்கு போப்பா, பொறுப்பாக இருந்து கம்பெனியை பார்த்துக்க, இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு வர முடியுமா இல்லையான்னு தெரியல, பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி ப்ரோதர், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வீட்டில் இருந்து ஓய்வெடுங்க, கூடி சீக்கிரம் ரெடி ஆகிடும், அது வரைக்கும் கம்பெனியை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அரவிந்த் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வழக்கறிஞரும் நம்ம வெண்ணிலாம் வராங்க. ரஞ்சித் வாய்ஸ் கேட்ட மாதிரி இருந்தோன்னே உடனே ரஞ்சித் நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார், நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ரஞ்சித் வந்து உட்கார வைக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து தேவி அம்மா பேரில் வந்து எழுதியாச்சு, அதுக்கு நீங்கள் கையெழுத்து போட்டால் போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரஞ்சித்து. வெண்ணிலா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வெண்ணிலா நீங்களும் வந்து இங்கே தான் இருக்கீங்களான்னு சொல்லி சூர்யா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பொறுப்பாக வந்து சூப்பராக வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் கண்ணுக்கு எதிராக வந்து கையெழுத்து போட்டுட்டா அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த சொத்து வந்து தேவி பேரில் வந்து மாறிடும், அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது, எதுக்கு சூர்யா இவ்வளோ அவசரப்படுற, உனக்கே உடம்பு முடியாமல் இருக்குது, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இப்போதைக்கு நீ எதுவுமே செய்யக்கூடாதுப்பா, உனக்கு தெரியட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் தேவி அம்மா வந்து எங்கே போயிட போகிறாங்க, இங்கே தானே இருக்க போகிறாங்க, அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி நம்ம தாராவும் சங்கரபாணியும் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க நம்ம ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும். எனக்கு ஒன்றும் புரியலையே, இது ஆல்ரெடி பேசி வச்ச விஷயம் தானே, இந்த விஷயத்தை வந்து செய்யறதுக்கு எதுக்கு நீங்கள் இப்போ முட்டுக்கட்டை போடுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏ ஆஸ்னி உனக்கு எதுவும் தெரியாது, அம்மா சொன்னாங்கன்னா நாலுத்தையும் யோசிச்சு தான் சொல்லுவாங்க, நீ எதுக்கும் வந்து தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பிரச்சனை பண்ணேன்? மாமா வந்து இப்போ இப்படி இருக்கார், அது எல்லாருக்கும் மனசு கஷ்டம்தான். ஆனால் இது முன்னாடியே வந்து பேசினது சாமுண்டீஸ்வரி அத்தை வந்து காளீஸ்வரி அத்தை கிட்ட சொல்லி இது மாதிரிலாம் செய்ய சொன்னாங்க.
இது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லையே, நல்ல விஷயம் தானே. எதுக்கும் வந்து தடை போடல, ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். நீங்கள் எதுக்கு வந்து முழங்காலுக்கும் வந்து இதுக்கும் முடிச்சு போடுறீங்க அப்படின்னு ஆஸ்னி வந்து பேசினோன்னே, சிஸ்டர் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுலேயே வந்து உங்கள் ரெண்டு மருமகளும் இருக்காங்க, ஸ்ரீஜாவும் நம்ம ஆஸ்னியும். என்ன பண்ண போகிறீங்க சிஸ்டர், நீங்கள் ஏதாவது தடுங்க அப்படின்னு சொல்லும்போது அம்மா எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு நம்ம அரவிந்த் வந்து அந்த இடத்துல வந்து தாராக்கும் சங்கரமணி ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. சார் நீங்கள் கையெழுத்து வந்து போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிடும் சார், இல்லாட்டி ஒரு மாதம்னா அதுக்கப்புறம் திருப்பி எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் சார், ஒர்க் அவுட்லாம் தயவு செஞ்சு திருப்பியும் பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரஞ்சித் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். வெண்ணிலா வந்து பேசுகிறாங்க, சார் இதுக்காக வந்து நம்ம ஏகப்பட்ட முயற்சி வந்து பண்ணியிருக்கோம், திருப்பியும் வந்து ஒரு மாதம் கழித்து என்ன பிரச்சனை என்ன தடை வரும்னு சொல்ல முடியாது அப்படின்னு நம்ம தாராக்கு ஆப்பு வைக்கிற மாதிரியே வந்து வெண்ணிலா வந்து பேசுகிறாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து சட்டுப்புட்டுன்னு பண்ணணும் சார், இல்லாட்டி என்ன வேணாலும் ஆகலாம், உங்களுக்கே புரியாத ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி வந்து மார்க் வந்து நம்ம பிடிச்சிருக்க வேண்டியது, கையில் இருக்கிற ஃபோனோட ஆதாரத்தையும் எடுத்திருக்க வேண்டியது, அதுவும் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ இந்த விஷயம் வந்து வெளியில் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கும் ஏதாவது ஆப்பு வைக்கணும்னு எதிரி கூட்டம்லாம் வந்து முடிவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம தான் சார் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க உங்கள் ரெண்டு பேர் மேலே வச்சிருக்கிற அபார நம்பிக்கையினால் நான் வந்து கையெழுத்து போடுறேங்கிற மாதிரி மாதம் வந்து சூர்யா வந்து பேசிட்டு அப்படியே வந்து கையெழுத்து வந்து போடுறாங்க. எக்ஸ்ட்ரானரிக்கு எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிஸ்டர் சொத்தெல்லாம் வந்து கை மீறி போயிடுச்சு, இனிமேட் நமக்கு எதுவுமே மிச்சம் இல்லை, அலுமினியம் தட்டு தான் மிச்சங்கிற மாதிரி தாரா கிட்ட வந்து சொன்னோன்னா தாரா வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. இனிமேட் பேசி ஒரு பிரயோஜனம் இல்லைன்னொன்னே உடனே வந்து அதை வந்து வாங்கிக்கிறாங்க. இது லீகலாக வந்து நான் எல்லா இடத்துலையும் வந்து டாக்குமெண்ட் வந்து பதியணும் சார், அதெல்லாம் நாளைக்கு நாளான்னைக்கு மேலே பதிஞ்சிக்கலாம், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குதுன்னு சொல்லி சாமி படத்துக்கு முன்னாடி நின்று அம்மாவும் கையில் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம மாறி அப்பன்னு பார்த்து இது எல்லாம் உங்கள் பேரில் தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எழுதி வச்சுருக்கோம், நானும் ஹஸ்பண்டு சாரும் சேர்ந்து வாங்கிக்கன்னு சொன்னோன்னே தேவி அம்மா வந்து அதை கையில் வந்து வாங்கிட்டாங்க. பார்த்தீங்களா சிஸ்டர், சொத்துன்னா வந்து குழந்தையும் கூட வாங்கிக்கும் போல இருக்கே, எப்படி கெட்டியமாக வந்து பத்திரத்தை வந்து பிடிச்சிருக்குங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து சங்கர்மணி வந்து சொல்கிறாங்க. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே கோச்சிக்கிட்டு வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம தாராவும் சங்கரபாணியும் கூட வந்து அரவிந்தும் வந்து போயிட்டு கதை வந்து சாத்திடுறாங்க. அம்மா இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கலாமா, என்னம்மா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம போடுற திட்டம்லாம் வந்து தவிடுபடி ஆகிட்டே போகுது, இனிமேட்டு நம்ம திருப்பியும் வந்து பதினெட்டு வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணுமா, எல்லாத்தையும் வந்து தேவி அம்மா பேரில் எழுதி வச்சா நமக்குன்னு என்னம்மா இருக்கும், நம்ம இந்த சொத்தை வந்து அனுபவிக்க தான் முடியும், விற்க முடியாது, பணத்தை வந்து பார்க்க முடியாதுன்னா எதுக்குமா இத்தனாயிரம் கோடி சொத்து அப்படின்னு சொல்லி அரவிந்த் வந்து சோகமாக பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கும் ஒன்றும் புரியலடா, சொத்து எல்லாத்தையும் உன் பேரில் வந்து எழுதி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நம்மளே வந்து சொத்தை அவங்க பேரில் எழுதி வச்சோம், திருப்பி நம்ம பேரில் வந்துடும் தான் நான் நினச்சேன், ஆனால் இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம தாரா வந்து சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தேவி அம்மாவை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். ஆஸ்னி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா கிட்ட வந்து பேசுகிறாங்க, இப்போ பாரு உள்ளே வந்து வயித்தெரிச்சலில் மூணு பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு எப்படி ஆப்பு வைக்கிறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாருன்னு சொல்லிட்டு பால் கிளாஸோட வந்து கதவை வந்து தட்டுறாங்க. அரவிந்த் யார் கதவை தட்டுறான்னு பாருன்னொன்னே பால் எடுத்துகிட்டு வராங்க.
ஹாசினி அந்த இடத்துல என்ன ஆச்சுடா, உன் பொண்டாட்டி பாலெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கா, இப்படியெல்லாம் செய்யக்கூடாத ஆள் இல்லையே, என்னம்மா எதுக்கு இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்க? இல்லை மூணு பேர் வயித்தெரிச்சல்ல இருப்பீங்களே, அதனால தான் பாலை குடித்தா அது தனியும் தான், நான் பால் எடுத்துகிட்டு வந்தேன், பாலை குடிங்கன்னொன்னா மூணு பேரும் செமையாக வந்து மறைக்கிறாங்க. இந்த இதில் என்னம்மா ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இதில் எதுவும் இல்லை, சுத்தமான பால் தாங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஹாசினி அந்த இடத்துல. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தயவு செஞ்சு இங்கேருந்து போறியா, என்ன ஒரு நல்ல காரியம் செஞ்சேன்னா உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு வந்து வெளியில் வந்து போகிறாங்க. நம்ம ஹாசினி கிண்டல் அடிச்சுட்டு, சிஸ்டர் இவ போதும் சிஸ்டர், நம்மளை வந்து எதாவது ஒன்று பண்ணுறதுக்கு, அம்மா ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து எதாவது வாங்கணுமா, இல்லாட்டி நமக்கு மிகப்பெரிய ஆப்பாயிடும், வெண்ணிலாவை சும்மா விடக்கூடாது, வெண்ணிலா தான் முழுக்க முழுக்க காரணம் இந்த சொத்து வந்து கைமீறி போனதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் அவளுக்குன்னு ஒரு தங்கச்சி இருக்கா வெண்ணிலாக்கு, அவங்களுக்காவது பார்த்துட்டு மன்னிச்சிடலாமே, சும்மா இருறா, என் ஆசை கனவு லட்சியத்தை எல்லாத்தையும் வந்து அவள் போக வச்சுட்டா, இனிமேட்டு பாரு அவளுக்கு நான் எப்படி வந்து ஆய் காட்டுறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாருன்னு வெண்ணிலாக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்கணும்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் அரவிந்தும். ஆனால் சங்கரமணிக்கு இதுக்கு சுத்தமாக வந்து பிடிக்காத மாதிரி காட்டுறாங்க. வெண்ணிலாவும் ரஞ்சித்தும் வந்து அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறப்ப, இனிமேட்டு என் வாழ்க்கையில் சந்தோஷமான நாள் வந்துருச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் வெற்றிகரமாக வந்து எல்லாத்தையும் வந்து நடத்தி கொடுத்துட்டோம்ல, அதனால சந்தோஷமாக தான் இருப்போங்கிற மாதிரி பேசும்போது அந்த இடத்துல கடுப்பாயிட்டாங்க நம்ம ரஞ்சித். நான் அது மட்டும் காரணம் சொல்ல, இனிமேட்டு நான் உன் மூஞ்சிலே வந்து முழிக்க மாட்டேன்ல, அதுதான் முக்கிய காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ரஞ்சித்து. ஓ அதானா, நீ என்ன பெரிய ஸ்டார் மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கியா, பார்க்கலனா எனக்கும் கூட தான் நிம்மதி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து ஒரு பக்கம் லெஃப்டில் போகிறாங்க, ரஞ்சித் ஒரு பக்கம் ஆட்டோ ஏறி ரைட்டில் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம மாரியும் சூர்யா வந்து கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. ஹஸ்பண்டு சாருக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் தான் வந்து நல்ல விதமாக வந்து குணமாகணும்னு அம்மனுக்கு வந்து ஹஸ்பண்டு சார் பேரில் வந்து அபிஷேகம் இது மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நட்சத்திரம் இதெல்லாம் சொன்னோன்னே பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல விதமாக வந்து ஹஸ்பண்டு சாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் வந்து எல்லாமே வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மார்க்கு கிட்டேருந்து அந்த ஃபோன் ஆதாரத்தை எடுத்துடலான்னு பார்த்தா கடைசியில் வந்து அந்த ஃபோன் ஆதாரம் எங்கே இருக்குன்னே தெரியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி வேதனையோடு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.